வணக்கம் நேர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறீர்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. இன்றைய தினம் இலங்கையில் இருந்து வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய தேசிய மற்றும் பிராந்திய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால், வீரகேசரியினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது புதிய அரசியலமைப்பின் அடுத்த கட்டம் சந்தேகம் என்ற அந்த பிரதான தலைப்போடு உப தலைப்புகளாக பௌத்தத்திற்கு முதன்மையிடம், ஏக்கிய ராச்சிய ஒருமித்த நாட்டு பதங்கள், வடகிழக்கு இணைப்பு சமஷ்டி இல்லை, பாராளுமன்றத்திலிருந்தே ஜனாதிபதி தெரிவு, ஐம்பத்தைந்து பேர் கொண்ட மேல் சபை முன்மொழிவு என்ற விடயங்கள் உப தலைப்புகளாக அந்த நிபுணர் குழு அறிக்கையிலே உள்ளடக்கப்பட்ட முக்கிய விடயங்களை உப தலைப்புகளாக இடப்பட்ட செய்தியாக அந்த வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் இலங்கை நாடாளுமன்றம் அரசியலமைப்பு பேரவையாக மாற்றப்பட்டுள்ள நிலையிலே அந்த அரசியலமைப்பு பேரவையிலே வழிநடத்தல் குழுவினால் நியமிக்கப்பட்ட நிபுணர்கள் குழுவினுடைய அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவினால். அது பல்வேறு விவாதத்திற்கும் அங்கே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த நிலையிலேயே இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த அரசியலமைப்பு யோசனை அல்லது நிபுணர் குழுவினுடைய அறிக்கையிலே நிபுணர் குழுவினால் முன்மொழியப்பட்ட விடயங்கள், அரசியலமைப்பில் எவ்வாறான விடயங்கள் உள்ளடக்கப்படலாம், உள்ளடக்கப்படுவது பொருத்தமாக இருக்கும் என்று நிபுணர் குழுவினால் முன்மொழியப்பட்ட விடயங்கள் இங்கே அறிக்கையிடப்பட்டிருக்கிறது, சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் புதிய அரசியலமைப்பிற்கான அடுத்த கட்ட செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமா என்ற சந்தேகம் தற்போது ஏற்பட்டுள்ளதாக அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்களும் அரசியல் அவதானிகளும் கருத்து வெளியிட்டுள்ளனர். புதிய அரசியலமைப்புக்கான செயற்பாடுகள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கூடிய அரசியலமைப்பு சபையில் நிபுணர் குழுவினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்நிலையிலேயே மேற்படி சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது என்று அந்த வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அரசியலமைப்பில் உரு அரசியலமைப்பு பேரவையினால் உருவாக்கப்பட்ட அந்த வழிநடத்தல் குழுவினால் நியமிக்கப்பட்ட அந்த நிபுணர் குழு ஒரு அறிக்கையை தற்போது சமர்ப்பித்திருக்கின்றது. அந்த அறிக்கை தொடர்பிலே அரசியலமைப்பு பேரவையாக இயங்கி வருகின்ற நாடாளுமன்றத்திலே விவாதங்கள் நேற்று நடைபெற்றிருந்தன. அது இந்த வாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று அதன் பின்னர் அந்த வாதங்கள் அடங்கிய அந்த அறிக்கை சட்ட சட்ட மூலமாக அரசியலமைப்பு சட்ட மூலமாக தயாரிக்கப்பட வேண்டும். அவ்வாறு சட்ட மூலமாக தயாரிக்கப்பட்டு அந்த சட்ட மூலம் அரசியலமைப்பு சட்டம் மூலம் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டு அது நாடாளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளால் நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற செய்யப்பட வேண்டும். அவ்வாறு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளால் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுமாக இருந்தால் அதன் பின்னர் மக்கள் கருத்து கணிப்பிற்கு இடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மக்கள் கருத்து கணிப்பிலே ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஆதரவளிக்கின்ற பட்சத்திலே தான் அதனை ஒரு அரசியல் அமைப்பாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற நிலையிலே தற்போது இருக்கின்ற நாடாளுமன்றத்திலே தற்போது ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான அரசாங்கத்திற்கு நூற்றி பதிமூன்று என்ற எண்ணிக்கையை பெற்றுக்கொள்வதே மிகவும் சவாலான காரியமாக இருக்கின்ற நிலையில் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு பதினான்கு ஆசனங்களை அதுக்கு தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆதரவாக நல்கி இந்த ஆட்சி அதை நகர்த்தி கொண்டிருக்கின்ற நிலையிலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை என்று சொல்லப்படுகின்ற நூற்றி ஐம்பது பேருடைய ஆதரவை இந்த அரசாங்கத்தினால் இந்த அரசியலமைப்பு மாற்றத்திற்கு ஆதரவாக பெற்றுக்கொள்ள முடியுமா என்ற சந்தேகம் பல்வேறு மட்டங்களிலும் சாதாரண மக்கள் மத்தியில் கூட காணப்படுகின்ற நிலையிலே தான் இந்த வீரகேசரி பத்திரிகையினுடைய இந்த பிரதான தலைப்புச் செய்தி ஒரு சந்தேகத்துடனான செய்தி அறிக்கையாக, இந்த புதிய அரசியலமைப்பு தொடர்பிலே சந்தேகத்தை வெளிப்படுத்துகின்ற செய்தி அறிக்கையாக வெளியாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாகிருக்கிறது. சவேந்திர சில்வா நியமனத்திற்கு எதிராக சர்வதேசத்தில் வலுக்கும் கண்டனங்கள் என்ற தலைப்பிலே அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், இராணுவ பிரதானியாக சவேந்திர சில்வா நியமிக்கப்பட்டமை மனித உரிமைகள் மீது அக்கறை கொண்டவர்களுக்கு அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என சர்வதேச மன்னிப்பு சபை, உலகத் தமிழர் பேரவை என்பன விடுத்துள்ள அறிக்கையில் கவலை வெளியிடப்பட்டுள்ளன. சர்வதேச மன்னிப்பு சபை விடுத்துள்ள அறிக்கையில் இலங்கையினுடைய இராணுவ பிரதானியாக சவேந்திர சில்வா நியமிக்கப்பட்டிருப்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் அந்த நியமனம் தமக்கு மனவேதனை அளிப்பதாகவும் அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனை அடிப்படையாக கொண்ட செய்தி அறிக்கையாகவே இந்த செய்தி அறிக்கை இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சவேந்திர சில்வா என்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், இறுதி யுத்த காலத்திலே ஐம்பத்தெட்டாவது படையணியை வழிநடத்தி யுத்த குற்ற மீறல்களில் ஈடுபட்டதாக யுத்த குற்றச்சாட்டுக்களை சுமத்தப்பட்ட ஒரு இராணுவ தளபதியாக இருந்து வருகின்றார். இவருக்கு எதிராக சர்வதேச அளவிலே பல்வேறு எதிர்ப்பு பிரச்சாரங்கள் தமிழர் சார்பு அமைப்புகளாலும் சர்வதேச மனிதாபிமான அமைப்புகளாலும் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையிலேதான் அண்மையிலே அவர் ஐம்பத்தி மூன்றாவது இராணுவ பிரதானியாக இலங்கை இராணுவத்தினுடைய பிரதானியாக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையிலேயே அவருக்கு எதிரான இந்த கண்டனங்கள் வெளியாகி இருப்பதை அடிப்படையாக கொண்டு இந்த செய்தி அறிக்கையிடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக குரல் மாதிரியை பெறுவதற்காக பொலிஸ்மா அதிபருக்கு அழைப்பு என்று ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், பொலிஸ்மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர நாளை திங்கட்கிழமை அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறித்து அரசர் இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறித்து அரசர் ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அரியானந்த வெளியங்க வெளியங்க தெரிவிக்கையில், பொலிஸ் மா அதிபரிடம் குரல் பதிவு மாதிரி ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. அதற்கு நாளை திங்கட்கிழமை முத் முற்பகல் பதினொன்று மணிக்கு திணைக்களத்தின் முன்னிலையாகுமாறு கேட்டுக்கொண்டுள்ளோம் என்று சொல்லி அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக லசந்த விக்ரமதுங்கனுடைய கொலை தொடர்பான வழக்கு விசாரணைகள் முன் நகர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே அது ஆமை வேகத்தில் முன் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்ற குற்றச்சாட்டு இருக்கின்ற போதிலும் அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் ஒரு நகர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே அது தொடர்பிலே தற்போதைய போலீஸ் மா அதிபராக இருக்கக்கூடிய பூஜித ஜெயசுந்தரவிடமும் குரல் பதிவு பெற வேண்டும் என்ற செய்திகள் வெளியாகின்றன. அதற்காகவே அவர் அழைக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தி அறிக்கை தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாகிருக்கிறது. சந்திரிகா ரணில் சுமந்திரனுக்கு தேசப்பற்று கிடையாது, உத்தியோகபூர்வமற்ற பிரதமர் சுமந்திரன் என்கிறார் மஹிந்தானந்த என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. செய்திக்கான தலைப்பு அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வேண்டிய விதத்தில் சுமந்திரனால் செயற்பட முடியும், எனினும் சுமந்திரனுக்கு வேண்டிய விதத்தில் செயற்படுவதற்கு எம்மால் முடியாது. தற்போது சுமந்திரனால் அவருடைய தேவைக்கேற்ப எம்மை மாத்திரம்தான் ஆட்டுவிக்க முடியாதுள்ளது. புதிய அரசியலமைப்பை கொண்டு வரும் சதித்திட்டத்திற்கு சந்திரிகா, ரணில், சுமந்திரன் ஆகியோரே தலைமை தாங்குகின்றனர். அவர்களுக்கு இந்த நாட்டின் எதிர்கால சந்ததி குறித்தோ நாடு குறித்தோ எவ்வித தேசப்பற்றும் அக்கறையும் கிடையாது என்று மஹிந்த ராஜபக்ஷ அணியைச் சேர்ந்த மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்திருக்கின்ற கருத்தின் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஐநா மனித உரிமை பேரவையில் பதிலளிக்கும் கடப்பாட்டில் இலங்கை சவேந்திரா சில்வா சவேந்திர சில்வாவின் நியமனம் நெருக்கடியாக அமையும் என்று அந்த ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் பொறுப்புக்கூறல் மற்றும் மீள நிகழாமையை உறுதிப்படுத்தும் வகையிலும் ஏற்கனவே உறுதிமொழி வழங்கியமைக்கான அமை ஏற்கனவே உறுதிமொழி வழங்கியமைக்கு அமைவாக மனித உரிமைகள் உள்ளிட்ட விடயங்களை உறுதிப்படுத்தும் நோக்கிலும் இலங்கைக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் மார்ச் மாதம் நிறைவடைய உள்ள நிலையில் அந்த பொறுப்புக்கூறல் தொடர்பிலே அங்கே இலங்கை பொறு தங்களுடைய தரப்பு நியாயங்களை அல்லது தாங்களால் கடந்த காலங்களிலே எவ்வாறான பரிந்துரைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன என்கின்ற தொடர்பிலான கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது சவீந்திர சில்வா, அதாவது யுத்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்கின்ற சவீந்திர சில்வாவினுடைய நியமனம் குறித்து சர்வதேச மனித உரிமை பேரவையிலே சர்வதேச நாடுகளினால் கேள்விகள் எழுக்க எழுப்பப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்கத்திலே வெளியாகியிருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் வெளியாகியுள்ள தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகள் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகி இருக்கிறது புதிய அரசியலமைப்பை ஐக்கிய தேசிய கட்சி கைவிடும் நிலை என்று கேள்விக்குறியுடனான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. பின்வரிசை உறுப்பினர்களும் முரண்பாடு, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி இந்த புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியிலே இருக்கக்கூடிய பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முரண்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது என்ற அடிப்படையில் இந்த செய்தி அறிக்கையிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் புதிய அரசியலமைப்பு தொடர்பாக ஐக்கிய தேசிய கட்சிக்குள் உறுதியான நிலைப்பாட்டை மேற்கொள்ள முடியாத நிலை உருவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிய அரசியலமைப்பை தயாரிப்பதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய தேசிய மக்கள் சுதந்திர முன்னணி ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி இந்த பாராளுமன்றத்தில் புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என தெரிவித்துள்ளதுடன் பொதுத் தேர்தல் ஒன்றின் மூலம் புதிய அரசியலமைப்புக்கான மக்கள் ஆணையை பெறுமாறும் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் அரசியலமைப்பு தொடர்பாக ஐக்கிய தேசிய கட்சி பின்வரிசை எம்பிக்களுக்கிடையே காணப்படும் முரண்பாடான நிலைப்பாடு காரணமாக ஐக்கிய தேசிய கட்சியையே ஐக்கிய தேசிய கட்சியே இந்த முயற்சியை கைவிடும் நிலைக்கு ஏற்படும் என்று அஞ்சப்படுகின்றது என்ற கருத்துப்படும் வகையில் அந்த செய்தி தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி அமைந்திருக்கிறது. அதுவும் ஒரு அரசியலமைப்பு புதிய அரசியலமைப்பு தொடர்பான செய்தியாகவே அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் தமிழ் மக்களுக்கான தீர்வுதான் என்ன என்ற கேள்விக்குறியோடு லங்க சம லங்கா சமசமாஜ கட்சி கேள்வி என்ற ஒரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் புதிய அரசியலமைப்பால் ஒற்றையாட்சிக்கும் பௌத்தத்துக்கும் பாதிப்பில்லையெனில் தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் என்னவென லங்க சமசமாஜ கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது என்று அந்த செய்தி தொடர்கின்றது. அதாவது லங்க சம லங்கா சமசமாஜ கட்சி சார்பிலே அந்த கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் திச விதாரண இந்த கேள்வி எழுப்பியிருப்பதாக இன்று தினக்குரல் பத்திரிகை ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. பேராசிரியர் திச விதாரண என்பவர் அண்மை காலமாக மஹிந்த சார்பு அணியிலே செயற்பட்டு வந்தாலும் அவர் ஒரு இடதுசாரி கருத்தை கொண்ட ஒருவராக, நீண்டகால இடதுசாரி பாரம்பரியத்தை கொண்ட ஒருவராக இருக்கின்றார். அதை விட மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே அரசியல் தீர்வை நோக்காக கொண்டு அல்லது இலங்கையிலே இடம்பெறக்கூடிய தேசிய முரண்பாடுகளுக்கு தீர்வை காண்பதற்காக உருவாக்கப்பட்ட அனைத்து கட்சி கூட்டங்களினுடைய தலைவராக இருந்து பேராசிரியர் திச விதாரண செயற்பட்டிருந்தார். அந்த கட்சி அனைத்து கட்சி கூட்டமானது சுமார் நூறு நூறுக்கு நூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் ஒன்று கூடிய நிலையிலே ஒரு அறிக்கை ஒன்றை கூட சமர்ப்பித்திருந்தது. அந்த அறிக்கையிலே ஒரு முன்னேற்றகரமான தமிழ் மக்களுக்கு சார்பான பல விடயங்கள் காணப்படுவதாக விமர்சகர்களால் கருத்துக்கள் அப்போது முன்வைக்கப்பட்டிருந்த போதிலும் பின்னர் மஹிந்த ராஜபக்சவினால் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தின் முன்வைக்கப்பட்ட யோசனைகள் கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பது இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டியது. இந்நிலையிலேதான் தற்போதைய புதிய அரசியலமைப்பு ஆலோசனையிலே தமிழ் மக்களுக்கு எவ்வாறான தீர்வு இருக்கின்றது என்பதை கேள்வி கேட்கும் வகையிலே பேராசிரியர் திச விதாரணனுடைய கருத்து அமைந்திருப்பதை கவனக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சர்வதேச நாணய நிதியம் கைவிட்டால் முக்கிய பட்ஜெட் திட்டங்கள் முடங்கும் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் ஏற்கனவே செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்திற்கு ஏற்ப இரண்டாயிரத்தி பத்தொன்பது முற்பகுதியில் கிடைக்க வேண்டிய கடனை பெறுவதில் தடையோ தாமதமோ ஏற்படலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பட்ஜெட்டில் உள்ளடக்கப்பட்ட சில முக்கிய திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியாத முடக்க நிலை ஏற்படும் என நிதி அமைச்சு வட்டாரங்களிலே தெரிவிக்கப்படுகிறது என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது.
சர்வதேச நாணய நிதியம் ஒரு குறிப்பிட்ட தொகையை இலங்கைக்கு வழங்குவதற்கு தயாராக தயாராக இருப்பதாக கடந்த ஆண்டு அறிவித்திருந்தது. இருந்தாலும் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற்ற அரசியல் பிரளயத்தை தொடர்ந்து இலங்கையில் ஏற்பட்டிருந்த ஸ்திரமற்ற அரசியல் நிலவரம் காரணமாக அதில் ஒரு பின்வாங்கல் த தன்மையுடைய கருத்தை சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டிருந்தது. இந்த நிலையிலே தான் அந்த நாணய நிதியம் உறுதியளித்தபடி கடனை வழங்குவதற்கு த தயங்குமாக இருந்தால் அல்லது அதிலே மாற்றங்களை ஏற்படுத்துமாக இருந்தால் திட்டமிடப்பட்ட பல விடயங்களை செய்ய முடியாது போகும் என்று நிதியமைச்சு வட்டாரங்களிலிருந்து தெரிவிக்கப்படுவதாக அந்த செய்தி அறிக்கையிடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு செய்தி அமைந்திருக்கிறது. திருமலையில் பிரிட்டன் கடற்படை தளம் என்ற கேள்விக்குறியுடனான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. திருமலையில் கடற்படை தளத்தை அமைப்பது குறித்து பிரிட்டன் அதிக ஆர்வம் கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறிய பின்னர் தனது சர்வதேச அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக தென்னாசிய நாடுகளிலும் மேற்கிந்தியாவிலும் கடற்படை தளங்களை அமைப்பது குறித்து பிரிட்டன் ஆராய்ந்து வருவதாக கூறப்படுகிறது. தென்னாசியாவில் கடற்படை தளங்களை அமைப்பதற்கு பிரிட்டன் ஆர்வம் கொண்டுள்ளதை அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் ஜெரமி ஹார்டன் சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது பிரெக்சிட்டில் இருந்து வெளியேறி ஐரோப்பிய ஒன்றியத்தில் பிரெக்சிட்டின் பயனாக பிரெக்சிட்டில் இருந்து வெளியேறுவதை விட பிரெக்சிட்டின் பயனாக ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறுவதற்கு பிரித்தானியா ஆயத்தங்களை செய்து வருகின்ற நிலையில் அவ்வாறான ஒரு சூழ்நிலை உருவான பின்னரும் சர்வதேச அளவிலே பலம் வாய்ந்த அமைப்பாக இருப்பதற்கு தென்னாசிய போன்ற நாடுகளில் தங்களுடைய படைப்பலத்தை நிறுவுவதற்கு பிரித்தானியா முயற்சிப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இருந்தாலும் இலங்கையிலே அவ்வாறான படைத்தளம் ஒன்றை அமைப்பதற்கான திட்டம் எதுவும் இல்லை என்று இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் தெரிவித்திருப்பதாகவும் இந்த செய்தி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் திருமலை தளத்திலே, திருமலை இயற்கை துறைமுகத்திலே கண் வைத்துள்ள நிலையில் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் அந்த துறைமுகம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து வருகின்ற நிலையிலே பிரித்தானியாவும் அதிலே கண் வைக்குமாக இருந்தால் ஒரு இலங்கைக்கு ஒரு அச்சுறுத்தலான அல்லது இலங்கை தாக்கி ராஜதந்திர ரீதியில் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற விடயமாக அது நிச்சயமாக அமையும். ஆனால் இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவருடைய கருத்து அவ்வாறான திட்டங்கள் எதுவும் இல்லை என்று காணப்படுவது உண்மையிலே இலங்கைக்கு ஆறுதலான விடயமாக இருக்கும். அடுத்ததாக பாதுகாப்பை அதிகரிக்க கோரிய கூட்டமைப்பு இனிமேல் தலா நான்கு போலீசார் என்று அந்த இன்னொரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக அமைந்திருக்கிறது. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போது இரண்டு போலீசாருடைய பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதனை வள அதிகரித்து வழங்குமாறு ஜனாதிபதியிடம் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் அதனை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும், தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு மாத்திரமல்ல அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நான்கு போலீஸ் உத்தியோகத்தரை வழங்குவதற்கு தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தி அறிக்கையிடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய சகோதர மொழி பத்திரிகைகளை பார்ப்பதற்கு முன்னால் பிராந்திய பத்திரிகையான வலம்புரி பத்திரிகை தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. தேச துரோகிகளை புதிய அரசியலமைப்புக்கு தேச துரோகிகளை ஆதரவளிப்பார்கள், பேராசிரியர் மெதகொட அபேதிச தேரர் தெரிவிப்பு என்ற அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. புதிய அரசியலமைப்பு தொடர்பிலே பல்வேறு தரப்புகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற நிலையில் பேராசிரியர் மெதகொட அபேதிச தேரருடைய கருத்திற்கு வலம்புரி பத்திரிகை முக்கிய துவம் அளித்து பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருக்கின்றது. அதே போன்று உதயன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினார். உதயனுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக புதிய அரசமைப்பு நிறைவேறலாம், இப்போது இப்படி சொல்கிறார் சுமந்திரன் எம்பி என்று அந்த உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கிறது. அதே போன்று காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், சர்வதேச அரங்கில் தமிழர்களுக்கு இப்போது என்றுமில்லாத ஆதரவு, இந்த சரியான சந்தர்ப்பத்தை தவறவிட தவறவிடாது பயன்படுத்த வேண்டும் என்கிறார் சுமந்திரன் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. நேற்றைய தினம் நான் யாழ்ப்பாணத்திலே வீரசிங்க மண்டபத்திலே இடம்பெற்ற கருத்துக்களால் எதிர்கொள்வோம் என்ற ஒரு கருத்தரங்கிலே கலந்து கொண்டு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஆற்றிய உரை ஊடகங்களிலே, குறிப்பாக சமூக ஊடகங்களிலே பரபரப்பாக பேசப்பட வருகின்றது. இது தொடர்பான செய்திகளை ஆதரவு இணையதளத்திலும் நீங்கள் நேற்றைய தினம் பார்த்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, பார்த்திருப்பீர்கள். இன்று அதனுடைய செய்தி அறிக்கைகளிலும் இது இந்த செய்திகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதாவது நேற்றைய அந்த கூட்டத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருந்தார். அதாவது தற்போது அரசியல் அமைப்பு, தற்போதைய சூழ்நிலையிலே அரசியல் அமைப்பு உருவாகுமா என்ற கேள்வி கேட்கப்பட்ட போது வாய்ப்பு இல்லை என்று சொல்ல முடியாது, எதுவுமே எதிர்பாராத விதமாக நடைபெறும் நடைபெற்றிருக்கின்றன கடந்த காலங்களிலே. அவ்வாறு எதிர்பாராத திருப்பங்கள் அரசியலிலே நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அரசியலில் எதுவும் நடக்கலாம். எனவே இப்பவே நாங்கள் தமிழர் தரப்பு எதுவும் நடவாது என்று எதையும் செய்யாமல் இருப்பதை விட்டு எங்களுடைய பக்கத்தை எதுவும் நடந்தால் அதற்கேற்ற வகையிலே பயன்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். அந்த வகையிலே தான் தங்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருப்பதாகவும், கடந்த காலங்களை போன்று சந்தர்ப்பங்களை தவறவிடக் கூடாது எதிர்காலத்திலும் அல்லது நிகழ்காலத்தில் என்ற விடயத்திலே தாங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பதாகவும், அந்த அடிப்படையிலே தான் தற்போதைய அரசியலமைப்பு நகர்வுகளுக்கு தாங்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் அந்த நகர்வுகளில் பங்களித்து வருவதாகவும் அவர் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அது அடிப்படையாக கொண்ட செய்திகளாகத்தான் பிராந்திய பத்திரிகையான காலை கதிர் மற்றும் உதயன் பத்திரிகையுடைய செய்திகள் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக லங்காதீப பத்திரிகையான சகோதரமொழி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பை செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், அமைச்சரவையிலிருந்து சிலர் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக லங்காதீப பத்திரிகையினுடைய ஆருடம் ஒன்று புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக rowdy M Ps to be reported to A G may face action in Supreme Court. Deputy Speaker's Committee has identified those who should be punished for uh, disrupting sessions during constitutional crisis என்று அந்த பிரதான தலைப்பு செய்தி அமைந்திருக்கின்றது. அதாவது இலங்கையிலே அரசியலமைப்பு தொடர்பான முரண்பாடு ஏற்பட்டிருந்த கால காலத்திலே நாடாளுமன்றத்தில் ஏற்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற அமர்வுகளில் ஏற்பட்ட குழப்பங்களிலே அந்த குழப்பத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுவதாகவும் அதிலே அந்த குழப்பத்தை ஏற்படுத்தியவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அது செய்திகள் வெளியாகி இருந்திருக்கின்றன. அதனை அடிப்படையாக கொண்ட செய்தியாக சண்டே டைம்ஸ் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய மலையகம் தொடர்பான செய்திகளை பார்த்தால் மூன்று வருடங்களுக்கான கூட்டு ஒப்பந்தத்தை எவ்வாறு ஒரே தடவையில் கைச்சாத்திடுவது என்ற தலைப்புச் செய்தியோடு இரண்டு வருடங்களுக்கு எதிராக இரண்டு வருடங்களுக்கு ஒரு தடவை கைச்சாத்திட வேண்டிய கூட்டு ஒப்பந்தத்தை உரிய காலத்திலே கைச்சாத்திடாமல் அது காலம் நீடிக்கப்படுவது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சிவில் அமைப்புகளின் ஒன்றியம் வெளியிட்ட கண்டன அறிக்கையை அடிப்படையாக கொண்ட செய்தியாக மலையகம் தொடர்பான செய்தி அமைந்திருக்கின்ற அதே வேளை இந்திய செய்திகள் பக்கத்திலே ஜெயலலிதாவின் கொடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை பின்னணியில் எடப்பாடி என்ற கேள்விக்குறியோடு ஆவண ஆவணப்பட ஆதாரத்துடன் தெல்கா பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் தகவல் என்ற செய்தியும் பிரசுரமாயிருக்கிறது. அது இந்திய செய்திகள் பக்கத்திலே முக்கியமான செய்தியாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக உலக செய்திகள் பக்கத்திலே எமது பார்வையை செலுத்தினால் உலக செய்திகள் பக்கத்திலே தாய்வான் பிரதமராக ஜூ த செங் சாங் நியமனம் என்ற செய்தியாக அமைந்திருக்கிறது. இந்த நியமனம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. அது தொடர்பான செய்திகளை நீங்கள் ஆதவ இணையதளத்தில் பார்த்திருப்பீர்கள். அந்த செய்தியின் அடிப்படையிலான செய்தியாக இந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதைவிட அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகும் முதல் இந்து பெண் என்ற தலைப்பிலே ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்கா தேர்தல் நடைபெற உள்ள நிலையிலே ஒரு ஹவாய் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர், அவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் இல்லாவிட்டாலும் ஹவாய் தீவிலே வாழ்ந்து கொள்ளக்கூடிய இந்து மதத்தை பின்பற்றுகின்ற ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அந்த செய்தி அறிக்கையிடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் புதிய அரசியலமைப்பு என்ற கேள்விக்குறியோடு அந்த தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதாவது தற்போது ஆள் நிபுணர்கள் குழுவினுடைய அறிக்கை நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அது வெறும் கண்துடைப்பாகவே இருக்கப் போவதாகவும் தற்போது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சவால்களை சமாளிப்பதற்காகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்கொள்கின்ற நெருக்கடிகளை சமாளிப்பதற்காகவும் அதே போன்று மார்ச் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித மனித உரிமை பேரவையிலே ஏற்படக்கூடிய சவால்களை சமாளிப்பதற்காகவுமே இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாக தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருப்பதை கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் இதய சுத்தியுடனான செயற்பாடே அவசியம் என்ற ஒரு ஆச்சரிய குறியுடனான செயற்பாடாக அமைந்திருக்கிறது. அதுவும் கூட தற்போது தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு விடயத்திலே அல்லது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற விடயத்திலே எவ்வாறான நிலைப்பாடுகளை இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இலங்கை அரசாங்கத்துடைய செயற்பாடுகள் சரியான முறையில் இடம்பெறவில்லை என்பதை சுட்டிக்காட்டும் வகையிலே அண்மையிலே நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கூட தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அது அடிப்ப அதனை அடிப்படையாக கொண்ட செய்தியாக அந்த வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக கேலி சித்திரங்கள் தொடர்பிலே இறுதியாக மது பார்வையை செலுத்தினால் தினக்குரல் பத்திரிகையினுடைய கேலி சித்திரமாக அமைந்திருக்கிறது. அண்மையிலே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற புகை வரியை சித்தரிக்கும் வகையிலே தைப்பொங்கல் போனஸாக தை ஒவ்வொரு பொங்கல்களுக்கும் போனஸ் அறிவிக்கப்படுவது வழக்கம், அல்லது மக்களை மகிழ்விப்பதற்காக அவ்வாறான திட்டங்களை சில சந்தர்ப்பங்களிலே அறிவிக்கப்படுவது வழக்கம். குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளிலே தமிழகத்திலே இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவது அடிக்கடி நடைபெறுவது. அதே போன்று தற்போது பொங்கல் நெருங்கி வருகின்ற நிலையிலே வரி புகை வரி அறிவிக்கப்பட்டதை சித்தரிக்கும் வகையில் தினக்குரல் பத்திரிகையினுடைய கேலி சித்திரம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வீரகேசரி பத்திரிகையினுடைய கேலி சித்திரமாக அமைந்திருக்கிறது. சம்பள உயர்விலே அரசியல்வாதிகள் காட்டிய ஆர்வம் தற்போது படிப்படியாக குறைந்து தற்போது அவர்கள் இது பற்றி பேசுவதே இல்லை என்பதை சித்தரிக்கும் வகையில் அந்த வீரகேசரி பத்திரிகையுடைய கேலி சித்திரம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய தினம் இலங்கையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முன்பக்க செய்திகளாக அல்ல முக்கிய செய்திகளாக காணப்படுகின்ற நிலையில் இத்துடன் ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். தொடர்ந்தும் ஆதவன் நிகழ்ச்சிகளோடு ஆதவன் செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.